நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி. அதிகாரம் நட்பாராய்தல். பாடல் இருநூற்று பதிமூன்று. யானை அனையவர் நண்பொறி நாயனையார் கேண்மை கழி கொளல் வேண்டும். யானை அறிந்தறிந்தும் பாகனையே கொல்லும் எறிந்தவேல் மெய்யதா வால் குழைக்கும் நாய். இந்த பாடல் நட்பு கொள்வதற்கு உரியவர்களை உவமையோடு விளக்குகிற பாடலாக அமைந்திருக்கின்றது. யானை நாய் இரண்டையும் உவமைகளாக்கி யாரிடத்திலே நட்பு கொள்ளலாம் என்பதை இந்த பாடலை எழுதிய புலவர் நமக்கு விளக்குகின்றார். யானை தன்னை பாதுகாத்து பேணி உணவளித்து வளர்த்த பாகனை கூட மதம் பிடித்த நிலையிலே மிதித்து கொல்லும் தன்மையுடையது. அதனால் யானையை போன்றவர்களோடு நட்பு கொள்வது நலம் இல்லை என்பதை சொல்லி, தன்னை வளர்த்து அன்பு காட்டியவர் தன்மேல் வேலெடுத்து வீசினாலும் நன்றியோடு வாலாட்டி கொண்டு அருகிலே இருக்கக்கூடிய தன்மை நாய்க்கு உண்டு. அப்படிப்பட்டவர்களுடைய நட்பை நாம் தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த பாடல் சொல்லுகிறது. அது மட்டுமல்லாமல் நாமும் அதுபோல் தேடி பெற்றுக்கொள்ளக்கூடிய நட்புக்குரிய தகுதியோடு இருக்க வேண்டும் என்பதையும் இந்த பாடல் சொல்லுகிறது. பழகிய நட்பு எவன் செய்யும் கெழுதகமை செய்தாங்கு அமையாக்கடை என்று வள்ளுவர் சொன்ன குரட்பா சிந்தனை இந்த பாடலோடு தொடர்புபடுத்தி சிந்திக்கத்தக்கது. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.